வரலாறு விழுப்புரம் மாவட்டத்துல புதஞ்சு இருக்கு. அதை எடுத்து சொல்லதான் நான் வந்திருக்கேன். இங்க ஒரு பெரும் ஜாதிய கட்டமைப்பு இருக்கு. ஒண்ணு நல்லா தெளிவா வாங்கிக்கோங்க. விழுப்புரம் மாவட்டம் தனி தொகுதி. ஒரு சில அறிவாளிகள் என்ன கேட்கிறாங்க, ஓட்டு கேட்க போகும்போது, நீ யாருமா நம்ம ஆளா? அட பாவி மக்கா, யாரு நீனாலும் இங்க ஒரே ஆள் தான் நிக்க முடியும். அது தெளிவா வாங்கிக்கோங்க. மாம்பழம் சின்னமா ஆதி தமிழ் குடி தான் நிக்கணும். திராவிட கட்சிகளை ஆதி தமிழ் குடி தான் நிக்கணும். நாம் தமிழ் கட்சியை ஆதி தமிழ் குடி தான் நிக்கணும். அரசியல் பழகுங்க, அரசியல் படிங்க. அரசியல் தான் நம் எதிர்காலத்தையும் இன்றைய நடக்கும் சூழ்நிலைகளையும் அனைத்தையும் மாற்றுறது அரசியல் தான். ஓட்டு ஒரு நாள் போட்டா அதோடு போதும், அதுக்கப்புறம் எனக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை, அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல்வாதிகள் ஊழல்வாதிகள் அப்படின்னு நாம சொல்றோம், நாம தான் சொல்றோம். ஆனா அரசியல் தலைவர்களை விட அரசியல்ல முதன்மையானவர்கள் நீங்க தான். ஒரு அரசியல் தலைவர் தன்னை அரசியல் தலைவர் என்றும், இது என்னுடைய கட்சி என்றும், இது எனது பெரிய கட்டமைப்பு என்றும் சொல்றான்னா அது காரணம் நீங்க தான். நீங்க போடுற ஒரு ஓட்டு, நீங்கள் போடுற அந்த வாக்குல தான் அவன் அதிகாரத்தை பெறுறான். ஒரு எரும மாட்டின் விலை 40,000. ஒரு எரும மாட்டினுடைய விலை 40,000. இன்னைக்கு இல்ல, இன்னும் ஒரு 2 நாள், மிஞ்சி போனா 2 நாள் தான், அதுக்கு மேல எல்லாம் தாங்காது. இரவு 10 மணிக்கு மேல டக்கு டக்குன்னு வந்து கதவு தட்டுவாங்க. விளக்கு எரியுது, ஐயோ விளக்கு நிறுத்து, விளக்கு நிறுத்து. எத்தனை ஓட்டு உங்க வீட்டுல? 10 ஓட்டா, இந்த 1000, இந்த 5000. விலை பேசுறான் உன்னை. விலை மகள் கூட தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக தான் தன் உடலை விற்கிறான். விலை மகள் என்ன காரணத்துக்காக விலை மதிப்பற்ற நம்ம வாக்கை நாம விற்கிறோம்? எதுக்காக விற்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதியில திருக்கரை என்னும் பகுதியில 2000 ஆண்டுகளுக்கு பழமையான கல்மரங்கள் இருக்கு. நம்மகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா? நம்ம வீட்டு கலெக்டரை நாம மதிக்க மாட்டோம். அடுத்த வீட்டு பியூனா இருந்தா ஐயோ அவன் பாரு எப்படி வேலை செய்ய.